ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரிமளத்தில் உள்ள Sai Ram rabbit ஃபார்மில் தான் பார்க்குறோம். இதில் இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே முயல்களை வந்து விற்பனைக்கு தான். இதில் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து 7 மாதம் உள்ள 3 குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து 2 வந்து நியூசிலாந்து ஒயிட்டு ரெட் ஐ தான், இது ஒன்று மட்டும் சின்சிலா. இது மூணுமே சேலுக்கு தான் வச்சுருக்கோம். இதில் வந்து மூணுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் அரிமளத்துலேயோ இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நேர்லேயே வந்து நம்ம ஃபார்மை வந்து பார்க்கலாம். இதில் வந்து பல வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ இதில் வந்து மாவட்டத்துக்கு வெளியில் வேறு வெளி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. நம்ம சேல் டீட்டெயில் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச முயல்களை வந்து எப்படி சேஃபாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேல் தான். இது வந்து 3 கிரேட் ஹெச்சும் ஒரு சின்சிலாவும் இருக்குது. இது மொத்தம் 4 குட்டிங்க. இந்த 4 குட்டிகளும் 5 மாத குட்டிக தான். இதுவும் சேலுக்கு தான். முதல்ல சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி இதுவும் சேலுக்கான குட்டிகள் தான். இதையும் வந்து நம்ம சேல் தான் பண்ண போகிறோம். இதுலயும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து 4மே நம்ம சேல் பண்ணிடுவோம். இது ஜோடியாக வாங்குறதுனாலும் சரி, சிங்கிள் பீஸாக வாங்குறதுனாலும் சரி, நீங்கள் எதுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்றாப்புல நம்ம சேல் பண்ணிக்கலாம். இதில் மொத்தம் 4 முயல் ஒரு மாதம் ஒரே மாதம் உள்ள முயல்கள் இருக்குது. ஒரு 2 ஜோடி இருக்குது. இதில் நீங்கள் எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நமக்கு அதை சேல் பண்ணிக்கலாம். இது எல்லா முயலுமே நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்கும். இதுக்கு வந்து ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்து லிமிட்டாக போட்டுக்கணும். ஃபுட்டை நம்ம இதாக அதிகமாக போட்டுறக்கூடாது. அடுத்து வந்து நம்ம இது வந்து அடுத்து பார்க்குற இது வந்து 7 மாத குட்டி தான். என்ன அதுலேருந்து பிரித்து வச்சுருக்கோமேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது அதில் உள்ளது தான். அது பெரிய முயல்களாக இருக்கிறனால நம்மளுக்கு கூண்டு பத்தலை. நான் சாப்பாடும் வந்து ஒன்றா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு அளவு வந்து எது அதிகமாக சாப்பிடுது எது கம்மியாக சாப்பிடுதுன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் தனியாக வச்சு இதை வந்து இது பண்ணோம். ஒரே இதில் அதிக ஃபுட்டும் போட்டுறக்கூடாது, அதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து 1.5 மாத குட்டி தான். இப்போ தான் அதுவும் சேலுக்கு வந்திருக்கு. இது 2 ஒயிட் டச்சும் 2 இதுவும் ஒயிட் டச்சு தான், கிரேயில் எல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்கும். இதுவும் சேலுக்கு தான் இருக்குது. இது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ தான் நம்ம சேல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அடர் தீவனம் காலையில் ஒரு வேளை அடர் தீவனமும், சாயந்தரம் ஒரு வேளைக்கு வந்து பசு தீவனமாகவும் முட்டைக்கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலை தான் போடுறோம். நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு அந்த முட்டைக்கோஸ் இலை தான் போடணும். இல்லை கொத்தமல்லி போடலாம். இதுதான் இதுக்கு போடணும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம இதை தவிர வேறு ஏதாவது பசு தீவனத்தில் நம்ம யூஸ் பண்ணால் செரிமான பிரச்சனை வந்துடும். அடர் தீவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் குச்சி தீவனத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணையில் பார்த்துருந்த எல்லா முயலுமே விற்பனைக்கு தான். இதில் உங்களுக்கு எந்த முயல் பிடிச்சிருக்கோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.